உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
எந்த மரம் நம்ம வீட்டு வெளியே இருக்கக்கூடாது. எல்லா மரமும் நன்மை செய்யும். ஆனால் நம்ம வீட்டுக்கு வடகிழக்கில் அரச மரமோ ஆலமரமும் இருக்கக்கூடாது.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
நீங்கள் வடக்குலேயோ கிழக்குல வீடு கட்டிட்டு கார்டன் வந்து வீட்டுக்கு பின்புறம் கட்டிட்டீங்கன்னா ஒரு ஜெனரேஷனுக்கு அப்புறம் அடுத்த ஜெனரேஷனில் எங்கள் அப்பா பணக்காரர் பணக்காரர்னு சொல்லி இருக்கிற நகையை ஃபேக்ட்ரியை விற்றுட்டு ஊர் கதையை பேசிட்டு வீட்டிலேயே சோம்பேறியாக இருக்கிற மகனாக உங்கள் வீட்டில் அவர் தங்கி விடுவார்கள். அதனால் பெரிய மரங்கள் வைக்கும் பொழுது நம்முடைய வீடு வந்து பின்புறமாக மேற்கில் தெற்கில் இருக்க வேண்டும்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை மதியம் 12.30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.